அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
இந்த அன்பு ஒன்று காணும், இந்த அன்பு ஒன்று காணும்.
அன்பொன்று காணும். இந்த அன்பு எப்பவுமே இருக்குமாம்மா. உங்களோட நல்ல குணத்துக்கு நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. கதக கிஃப்ட்டுகள் உங்களுக்கு இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கொண்டு வந்து கொண்டு வந்து தரத்தான் போயிடும். அதுவும் எங்கள் மூலம் தான் தரணுமா? சரியா? புறா என்ன வெள்ளமா இருக்கு இன்றைக்கு birthday. புறா என்ன?
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய இவ்வளவு பரிசு பொருட்களையும் இந்த அம்மையாருக்கு கொடுத்தது இவருடைய சகோதரங்கள். அங்கே இருக்கிற தில்லியம்பலம், சேதவனம் பிரான்சில் இருக்கின்றார்கள். இங்கே வரராஜா, அவருடைய மைத்தினிமார் எல்லோரும் சேர்ந்து, சகோதரங்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுத்திருக்கார். ராசா பத்மநாதன், கமலாஜி எல்லோரும் சேர்ந்து சகோதரங்கள்.
அப்ப இவ்வளவு சகோதரங்கள் சேர்ந்து உங்களுக்கு தந்திருக்கணும். அப்ப நீங்க அதே தான் நான் முதலே சொன்னேன், நீங்க வெளிநாட்டுல இருக்கிறார்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி birthday பாடி வாயிலுமோ.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Happy birthday to you.
இன்றைக்கு உங்களுக்கு என்ன தினம்? பிறந்த நாள். எத்தனை பிறந்த நாளம்மா?
80வது.
80வது பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். pr surprise gift கூட உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறோம்மா. இந்த கிஃப்ட்டுகளை யார் தந்திருப்பீங்க நினைக்கிறீங்க?
எந்த நாட்டில்?
எந்த நாடு? இங்கேயும் இருந்து வந்திருக்கலாம், வெளிநாட்டுல இருந்தும் வந்திருக்கலாம். நீங்கெல்லாம் வடிவா யோசித்து சொல்லணும். நீங்க சொல்லி கொடுக்க கூடாதா?
லண்டன்ல இருந்து.
இல்ல இல்ல, அவர் சொன்னது போல அவர் உங்களை குழப்ப பாக்குறார்.
லண்டன்
இல்லையே,
நான்
ஏன் இங்க இருந்து வந்திருக்கலாம் தானே? இப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி இந்த இத்தனை சொந்தக்காரர் எல்லாம் வந்திருக்கிறேன் தானே, அவங்க யாராவது தந்திருந்தா
நீங்க யாரண்டு யோசிக்கிறீங்க? சும்மா அப்படி சொல்லுங்க.
அங்க வெளிநாட்டுல இருந்து இங்க
இங்க இருந்து வந்திருக்காது. சரி, உங்களை birthday ல நான் கஷ்டப்படுத்த குழப்ப வைக்கல. இந்த சாக்லேட் பொக்கையை உங்களுக்கு முதல் தாரோம். சாக்லேட் பொக்கையை வாங்குங்க.
பாட்டிட்டு சூப்பா வச்சுருங்க. அழிவு பக்கத்துல நில்லுங்க. பாட்டிட்டு அப்பதான் சூப்பரா வருவோம். பேசிட்டு ரெண்டு பேரும் மாதிரி.
தட்டுங்க தட்டுங்களா?
அப்ப சந்தோஷமா? அப்ப சாக்லேட் பொக்கே மட்டும் இல்லையாம்மா உங்களுக்கு பூ மாலைகள் அப்படி கிடக்க கிஃப்ட் எல்லாம் அந்த சாரி. அப்ப நீங்க
காசு
அது தெரியல, அது தெரியல ஒருத்தர்.
அதை வேண்டி கொண்டு
அப்ப நீங்க சரியா சொன்னா தான் நாங்கள் இதை தந்துட்டு போவோம். இப்ப உங்களுக்கு birthday தானே, அப்ப birthday நாங்கள் குழப்பக்கூடாது. அதனால நாங்க சாக்லேட் பொக்கே தான் தராங்க. மிச்சம் தரணும்னா நீங்க சரியா சொன்னா தான், புள்ளையா சொன்னா கொண்டு ஓடுவோம்.
பிள்ளையாச்சுன்னா கொண்டு
பூமாலையே இல்லையா? பூமாலை மற்ற சாரியே இல்லை. இதைத்தான். கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மின்சாரம் வாங்குவோம்.
மின்சாரம்
மின்சாரம்
மின்சாரம் ஒரு சம்சாரம். இந்தாங்க. அம்மா என்ன கேட்டக்க யோசிக்கிறீங்க?
நீங்க பரவாயில்ல, என்ன தம்பி இருக்கு மின்சாரம்
இல்ல இல்ல, அவ தரையில, ரஞ்சி தரையில. இப்ப நாங்க ரஞ்சிய கூப்பிட்டதுக்காக நீங்க அப்படி யோசிக்காங்க. இல்லையம்மா, நீங்க புள்ளியா கண்டுபிடிங்க, நான் கொண்டு போடுவோம்.
கிளாஸ்ல வட்டான்னு
சரி, ஓகே ஓகே.
அங்க போனா
எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி birthday பாடி வாயிலுமோ?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Happy birthday to you. அதுல போய் நில்லுங்க.
அப்ப எதிர்பார்த்த நீங்களும்
இல்ல இல்ல, எதிர்பார்க்க
பார்த்த நீங்கள். அப்ப சரியான சந்தோஷமா இருக்கிறீங்களா? புறா என்ன பலமா இருக்கு இன்னைக்கு birthday. புறா என்ன ஆறு உங்களுக்கு? அவா வா அண்ணிய.
அண்ணியா
அண்ணன்
ஆ
அண்ணனா.
என்ன தம்பி?
நான் தங்கச்சி, தங்கச்சி போடலாமே.
ஓ தங்கச்சி போடுங்க, தங்கச்சி போடுங்க, பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேரும் மாலா நான் போடுவோம்.
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஆச்சா அப்படிதான்.
சரியா?
Okay okay okay. அப்போ இவ்வளவும் செய்திருக்கிறோம், பார்த்து பார்த்து இவ்வளவும் செய்திருக்கிறோம். கடைசியா இன்னும் ஒரு பெரிய கிஃப்ட் தந்திருக்கிறோம். இப்போ எல்லாருக்குமே இந்த கிஃப்ட்டு, பொம்பளை பிள்ளைகள் எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு கிஃப்ட்டை தான் தந்திருக்கிறோம். என்ன கிஃப்ட் தந்திருப்பீங்க?
காசு மூட்டையா கொண்டு
அக்காவுக்கு அடிக்கடி எடுத்து குடிக்கணும் போலையா? சாரி ஆமா, சாரி தான் தந்திருக்கிறான்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய இவ்வளவு பரிசு பொருட்களையும் இந்த அம்மையாருக்கு கொடுத்தது இவருடைய சகோதரங்கள். அங்கே இருக்கிற தில்லியம்பலம், வேதவனம் பிரான்சில் இருக்கின்றார்கள். இங்கே வரராஜா, அவருடைய மைத்துனிமார் எல்லோரும் சேர்ந்து, சகோதரங்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுத்திருக்கார்.
ராசா சின்ன ராசா கமலா
ராசா பத்மநாதன், கமலாடி எல்லோரும் சேர்ந்து சகோதரங்கள்.
பெரிய தமிழர்.
அப்ப இவ்வளவு சகோதரங்கள் சேர்ந்து உங்களுக்கு தந்திருக்கிறான். அப்ப நீங்க அதே தான் நான் முதல்ல சொன்ன, நீங்க வெளிநாட்டுல இருக்கிறார்கள். அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
இந்த அன்பு ஒன்றும் காணும்.
ஆ,
இந்த அன்பு ஒன்றும் காணும்.
அன்பு ஒன்று காணும். இந்த அன்பு எப்பவுமே இருக்குமாம்மா. உங்களோட நல்ல குணத்துக்கு நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. கதக கிஃப்ட்டுகள் உங்களுக்கு இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கொண்டு வந்து கொண்டு வந்து தரத்தான் போயிடும். அதுவும் மங்கள் மூலம் தான் தரணுமா? சரியா? ஓகேம்மா, பாய் பாய், டாட்டா, அவ்வா. ஓகே.